Name Minovin, company name Madhuram agencies. நம்ம இப்போ zerob B IGNITE RO அதை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். எப்படி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இது ப்ளம்பிங் லைன்ஸ், கஸ்டமரோட ப்ளம்பிங் லைன் வருது. இதில் நமக்கு பிராஸ் கப்ளர்ஸ் ஒன்று வருது. நம்ம RO தேவையான கப்ளிங் வாட்டர் லைன் இருக்கிறதுக்கு அது வழியாக நம்ம டியூப் வழியாக இன்னு அவுட்டு. இது ப்ரீ ஃபில்டர். இதுனா ப்ரீ ஃபில்ட்ரேஷனுக்காக யூஸ் பண்ணுறோம். இது ஃபுல்லாக டியூப்ஸ் இருந்தால் டியூப் போட்டிருக்கோம். டியூப் வழியாக இது அவுட் சைடு இருக்கிறதுனால நம்ம ஓஸ் போட்டிருக்கோம் தான். ஏன்னா பாசி பிடிக்கும்னா ஓஸ் டேமேஜ் ஆகாமல் இருக்க நம்ம இதை போட்டிருக்கிறோம் அந்த ஓஸை. ப்ளஸ் இதில் 3 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பேக் ஃபில்டர் இருக்கும், ப்ளஸ் கார்பன், அதுக்கடுத்து ஒரு செடிமெண்ட், மூணுமே இருக்கும். இதோட அவுட்டு இது வழியாக நம்ம வீட்டுக்கு உள்ளே போகுது. ஃபுல்லாக நம்ம எப்படி இந்த யூனிட்டை பாதுகாக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். இதில் எதுவும் லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. ப்ரெஷர் நல்லா இருக்குது. ப்ரெஷர் வந்து 1 to 3.5, 1.5 kg வரை அலௌடு. ஓகே, இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ ரா வாட்டர் டேங்க் தண்ணி வந்து இங்கே வந்து நம்ம மிஷினுக்கு என்ன ஆயிருக்கு, மிஷின் ரன் ஆகிட்டு இருக்குது. ப்ளஸ் இதில் என்னெல்லாம் இருக்குன்னா இது இருக்குது. நமக்கு டிஸ்பிளே ஃபுல் டச் ஸ்க்ரீனில் தான் ஒர்க் ஆகும். இப்போ லாக் ஸ்க்ரீன் சின்ன பிள்ளைங்களுக்கு சைல்டு லாக் இருக்குது. லாக் பண்ணியாச்சுன்னா வேறு யாரும் அடுத்து டிஸ்பிளே டச் பண்ண முடியாது. ஃப்ளோ நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 150 ml இருக்குது. இப்போ ஃப்ளோ டச் பண்ணிங்கன்னா 250 ml. இப்போ நம்ம தண்ணி வச்சுட்டு ஒரு 250 mlக்கு நார்மல் வாட்டர் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. 250 ml வரவும் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும். ஓகே, இது நம்ம வேண்டாம்னு ஸ்டாப்புன்னு நினச்சா இன்னொரு டச் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். ஓகே, அதே மாதிரி அடுத்து ஒவ்வொரு டெம்பரேச்சர், டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர்ஸ் இருக்குது. மில்க் இருக்குது, ஹாட் இருக்குது, நார்மல், டீ, காஃபி. இப்போ ஃப்ளோ ரேட்டை கூட்டுறோம். 350, 500, 800 வரைக்கும் ஃப்ளோ ரேட்டை கூட்டிக்கலாம். இப்போ ஃப்ளோ ரேட் 150 வச்சிட்டோம். இப்போ ஹாட் வாட்டர் பிடிக்கிறோம். டெம்பரேச்சர் பாருங்கள், 99 டிகிரி டெம்பரேச்சரில் வருது வாட்டர். கை சுடு போக வருது பாருங்க, நல்லா ஹாட் டெம்பரேச்சரில் இருக்குது, 99 டெம்பரேச்சர். அதுவே 150 ml வரும், ஆட்டோமேட்டிக் கட் ஆயிரும். பாருங்கள், 150 ml இதான் 150 ml auto cut. இது டெம்பரேச்சர் 99 ஃபுல் ஹீட். அடுத்தது நார்மல் வாட்டர் 150 ml. இது வேண்டாம், பார்த்துட்டோம் இருக்கு சொல்லி. அடுத்து மில்க் டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கலாம். மில்க்கு 40, மில்கோட டெம்பரேச்சர் 50 டிகிரி. ஆக்சுவலாக இது 50 டிகிரி ஹீட்டில் வருது நமக்கு மில்க்கு. 150 ml வரவும் ஆட்டோ கட் ஆஃப். அடுத்தது டீ. டீ போடுறதா இது டீ 85 டிகிரி.
Auto cut off. Next coffee 75 degree coffee போடுறேன். சரி, அடுத்து லாக் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன இருக்குன்னா ஃப்ளோவை நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒன்று 150 ml to 800 ml. அடுத்தது மில்க்குக்கு ஒரு டெம்பரேச்சர், ஹாட்டுக்கு ஒரு டெம்பரேச்சர், நார்மல் வாட்டருக்கு ஒரு டெம்பரேச்சர், பேசிக் வாட்டர் இருக்கும். ப்ளஸ் டீ, காஃபி இப்படின்னு 1 2 3 4 5 5 டைப்பில் தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நார்மல் ப்ளஸ் ஹாட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்குது. ப்ளஸ் இது மிஷின் வந்து ஒரு போர்ட்டபிள் மிஷின் தான் உங்களுக்கு. நமக்கு எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இது ஆன்லைன் மிஷின், அதனால நம்ம லைன் கொடுத்துருக்கோம். இதில் ஆஃப்லைன் இருக்குது. அது போக இதில் ஸ்டோரேஜ் டேங்க் 5 லிட்டர்ஸ் இருக்குது நமக்கு. இந்த இருக்குது. இது storage tank 5 litre storage. Plus இது நம்ம என்னன்னா எடுத்து க்ளீன் பண்ணால் பண்ணிக்கலாம். இப்படி எடுத்துட்டோம். இப்போ டேங்க் எடுக்கிறோம் பாருங்க. இந்தா டேங்க் எடுத்தாச்சு. க்ளீன் பண்ணால் தண்ணி வேண்டாம்னு நினச்சா வேஸ்ட் பண்ணிக்கலாம். வச்சுட்டு தேவையான தண்ணி வச்சுட்டு ரெண்டாவது நம்ம உள்ளே வச்சுட்டு சேம் லாக் பண்ணிக்கலாம். இது அவுட் சைடு. ப்ளஸ் 16 ஆம்ஸ் இதுக்கு பிளக் பாயிண்ட் வேணும் மெயினாக, அதை பார்த்துக்கணும். ப்ளஸ் இது உங்களுக்கு போர்ட்டபுள் மிஷின் தான், வீட்டுக்கு நல்லா யூஸ் ஆகும். அப்புறம் மிஷின் ஆன் பண்ணலாம். ஒரு ஆர்ஓலே இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்குது. இது zerob machine, zerob RO. Okay.